தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ISRO அனுப்பியிருக்கக்கூடிய XpoSat ஒரு புதிய கண்டுபிடிப்பு நிகழ்த்தி இருக்கு. அதாவது உலகத்துக்கு வந்துட்டு இந்த கண்டுபிடிப்பு புதுசு இல்லாட்டாலுமே கூட ISROவினுடைய ஒரு முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விண்மீன் வெடிப்பை வந்துட்டு இது வந்து முதல் முறையாக பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ISRO வந்துட்டு இத்தனை வருஷ காலமாக வந்து நம்மளுடைய சூரிய குடும்பத்தை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை தான் ஆய்வு பண்ணிட்டு வராங்க. ISRO அனுப்பியிருக்கக்கூடிய சேட்டலைட் எல்லாமே இதுக்குள்ள இருக்கக்கூடிய தகவல்கள் மட்டுமே எடுத்துட்டு இருந்துச்சு. முதல் முறையா நம்முடைய சூரிய குடும்பத்தை தாண்டி வெளி உலகத்துக்கு, அதாவது சூரியனுக்கு அப்பால் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வையும் ISRO வந்து முதல் முறையா வந்து பதிவு செஞ்சிருக்கிறது. அந்த வகையில ஒரு விண்மீன் வெடிப்பை வந்து ISRO அனுப்பியிருக்கக்கூடிய XpoSat சேட்டலைட் வந்து பதிவு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது காசியோபியா ஏ அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு SuperNova நிகழ்வு பத்தின முதல் கட்ட தகவலை தான் இந்த XpoSat வந்து ISROவுக்கு அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பொதுவாக SuperNova நிகழ்வு அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது, ஒரு நட்சத்திரம் வந்து அதனுடைய காலத்தை முடிச்சதுக்கு பின்னால் அது வெடிச்சு செதறும். அப்படி வெடிச்சு செதறக்கூடிய நிகழ்வு வந்துட்டு SuperNova நிகழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த SuperNova நிகழ்வு பத்தின ஒரு ஆராய்ச்சியை தான் இந்த XpoSat வந்து இப்போ நடத்திட்டு இருக்கு. அந்த வகையில பூமியில இருந்து 11,000 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய காசியோபியா ஏ அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த SuperNova நிகழ்வை பத்தி தான் இது வந்துட்டு இப்போ முதல்கட்ட தகவல்கள் அனுப்பியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய விண்மீன் வெடிச்சு சிதறக்கூடிய நிகழ்வு பத்தின ஆராய்ச்சிகளிலும் இந்த XpoSat வந்து ஈடுபட்டதாகவும் சொல்லப்பட்டு இருக்கு. பொதுவாக இந்த எக்ஸ்போசாட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு வெறும் விண்மீன் வெடிப்பு மட்டுமே ஆராய்ச்சி பண்ணாமல் பிளாக் ஹோல், அதே போல நெபுலா போன்ற பல்வேறு வகையான ஆராய்ச்சிகளிலும் இது ஈடுபடும் அப்படின்னு கூட ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்த சேட்டலைட்டை இந்த வருஷம் ஜனவரி 1ஆம் தேதி வந்துட்டு ISRO இந்த வருஷத்தினுடைய முதல் சேட்டலைட் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து விண்ணுக்கு அனுப்பியிருந்தாங்க. பூமியில இருந்து 650 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இது நிலைநிறுத்தம் செய்யப்பட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 490க்கும் மேற்பட்ட கிலோ எடை கொண்டிருக்கக்கூடிய இந்த XpoSat வந்து பல்வேறு விதமான ஆய்வுகளில் ஈடுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த XpoSat அப்படின்னா அதனுடைய விரிவாக்கம் என்ன பார்க்கும்போது எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சேட்டலைட் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு விண்வெளியில நடக்கக்கூடிய நிகழ்வு மூலமா ஏற்படக்கூடிய அந்த எக்ஸ்ரே சம்பந்தப்பட்ட ஆய்வுகளிலும் ஈடுபடும். அதே போல பூமி வட்டப்பாதையில் ஏற்படக்கூடிய போலாரைசேஷன் பத்தியும் இது ஆய்வுகளை செய்யும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லி இருந்தாங்க. பொதுவாக எக்ஸ்ரேக்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது ஒரு வகையான மின்காந்த கதிர்வீச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அலைநீளம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 0.01 நானோமீட்டர்ல இருந்து 10 நானோமீட்டர் அளவுக்கு வரைக்கும் இதனுடைய அலைநீளம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. நானோமீட்டர் நம்ம கணக்கிடப்படும் போது ஒரு நானோமீட்டர் அப்படின்னா ஒரு மீட்டர்ல பில்லியன்ல ஒரு பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது மொத்தமாக 10 நானோமீட்டர் அளவுக்குள்ள தான் இதனுடைய அலைநீளம் இருக்குன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த எக்ஸ்ரே கதிர்களை பொறுத்த வரைக்கும் 100ல இருந்து 1 லட்சம் அளவுக்கு வந்துட்டு எலக்ட்ரான் வோல்ட் அளவுக்கு ஆற்றலை வந்து கொண்டிருக்கணும்னு சொல்லப்பட்டுள்ளது. விண்வெளியில இது பயணம் செய்யும் போது ஒண்ணுக்கு ஒன்று செங்குத்தா மோதிக்கொள்ளணும். இந்த எக்ஸ்ரே கதிர்கள் வந்துட்டு விண்வெளியில ஒட்டுமொத்தமா பரந்த வெளியில பயணம் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில இந்த எக்ஸ்ரே கதிர்களை வந்து ஆய்வு பண்ணுவதன் மூலமா காந்தப்புலம் எந்த திசையில பயணம் செய்வது என்பது பற்றியும் தெரிந்து கொள்ள முடியும். இந்த காந்தப்புலம் வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்தில் எந்த சூழல்ல வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது சம்பந்தமான ஆய்வுகளிலும் கூட ஈடுபட முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த எக்ஸ்போசாட்னு அழைக்கப்படக்கூடிய எக்ஸ்ரே போலாரிமீட்டர் சேட்டலைட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு கருவின்னு சொல்லப்பட்டிருக்கு. பூமியினுடைய லோவர் எர்த் ஆர்பிட்ல வந்துட்டு இதை வந்து இப்போ நிலைநிறுத்தம் செஞ்சிருக்காங்க.
இது வந்து தொடர்ந்து 5 வருஷத்துக்கு வந்து ஈடுபடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த XpoSatல வந்துட்டு 2 பேலோடுகள் வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று எக்ஸ்ரே போலாரிமீட்டர், அதே போல் இன்னொன்று எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோஸ்கோபி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய 2 பேலோட் வந்துட்டு இந்த XpoSatல வந்து இருந்திருக்கும். இதன் மூலமாக தான் இது வந்துட்டு மின்காந்த சம்பந்தப்பட்ட ஆய்வுகளில் வந்து தொடர்ச்சியை ஈடுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேட்டலைட்டை வந்துட்டு விண்ணுக்கு அனுப்பப்படும் போது இது கூடவே காலநிலை பற்றி ஆய்வு பண்ணுறதுக்காக கேரளாவை சேர்ந்த மாணவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய வேசாட் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இன்னொரு ஒரு சேட்டலைட்டும் வச்சிருந்தாங்க. இது தவிர்த்துட்டு மற்ற நிறுவனங்களுக்கு சொந்தமான 10 சேட்டலைட்டையும் வச்சு தான் இந்த ராக்கெட் வந்துட்டு C-58 rocket வந்துட்டு விண்ணில் செலுத்தப்பட்டு இருந்துச்சு. இந்த சூழல்ல அந்த ராக்கெட்ல இருக்கக்கூடிய அந்த முக்கியமான கருவியாக பார்க்கப்படும் XpoSat விண்ணுக்கு அனுப்பப்பட்டு தங்களுடைய முதல் தகவலை வந்துட்டு இப்போ ISROவுக்கு அனுப்பியிருக்காங்க. பூமிக்கு அப்பாற்பட்டு சூரியன் சம்பந்தப்பட்ட ஆய்வுகளில் ISRO ஈடுபட்டு வருது, செவ்வாய் கிரகம் சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் ISRO ஈடுபட்டு வந்தாலுமே கூட நம்முடைய சூரியன் மற்றும் சூரிய குடும்பத்தை தாண்டி நம்ம அதுக்கு அப்பால் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு முதல் கட்ட ஆய்வுல வந்து இந்த XpoSat மூலமாக தான் ISRO ஈடுபட்டு வருதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் ISROவுக்கு இந்த தகவல் வந்து ஒரு முதல் வெற்றியாக பார்க்கப்படுது.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.